வணக்கம் Geeks. இது வெறும் நியூஸ் இல்ல, எங்க heartbeats. For new gadgets, new facts, and technology streets. Light up your day. Come on, join us. Drop your comment today. வணக்கம் Geeks. வணக்கம் Geeks.
வணக்கம் வியூவர்ஸ், welcome back. Samsung கிட்ட இருந்து மிட் ரேஞ்சில் சொல்ல போனால் இப்போலாம் நம்ம ஃப்ளாக்ஷிப் கில்லர்னு சொல்லக்கூடிய அந்த செக்மெண்ட்டில் ஒரு மிட் ரேஞ்ச் டிவைஸ் வந்திருக்கு. ஆனால் இதோட S O C one five eight zero Exynos அப்படிங்கிற இந்த எஸ்ஓசி டூ ஒன் டபுள் ஜீரோக்கு நிகராக சொல்ல முடியல. சில சமயங்களில் டூ ஒன் டபுள் ஜீரோ தாண்டியும் ஸ்கோர் பண்ணுது. அது வந்து அவாய்ட் பண்ண முடியாத விஷயம், ஃபேக்ட்டு. ஸோ இது வந்து அப்போ யூஸ் பண்ணும்போது எப்படி இருக்குது அப்படின்னா, நீங்கள் இதுக்கு முன்னாடி எஸ் டுவெண்ட்டி த்ரீ எஃப்இலாம் பார்த்துருக்கீங்க இல்லையா, டுவெண்ட்டி ஒன் எஃப்இயும் டுவெண்ட்டி த்ரீ எஃப்இக்கும் நட்ட நடுவில் இருக்குது இந்த டிவைஸ். ஆனால் இந்த டிவைஸோட அட்வான்டேஜஸ் என்னங்கிறது கண்டிப்பாக இன்றைக்கி வீடியோவில் உங்களுக்கு தெரியும். என்ன ப்ரோ ஏ ஃபிஃப்டி சிக்ஸ்லாம் ஒரு ஃபோன்னு சொல்லி அதை பற்றி இவ்வளோ பாசிட்டிவாக பேசுகிறீங்க நீங்கள் கேட்கலாம். ஆனால் ஒரு சில விஷயங்கள் நிஜமாவே இருக்குது. எப்படி சொல்ல தோணுதுன்னா, மோட்டோ ரேசர் ஞாபகம் இருக்கா வாட்ஸ்அப் ஃபர்ஸ்ட் ரேசர் ஃபோல்டபுள், அதில் என்ன இருந்தது செவன் டென். எதுக்குன்னு கேட்டால் தெர்மல் அப்புறம் பவர் எஃபிஷியன்சிக்காக தான் நாங்கள் அதுக்கு போகணும்னு சொன்னாங்க செவன் டென். ஏன்னா அந்த டைம்லேயும் எயிட் சீரிஸ் சிப் இருக்குது, ஏன் போல, இதுதான் ஃபேக்டர்னாங்க. ஸோ அதே மாதிரி சில சமயங்களில் மிட்ரேஞ்ச் சிப் என்ன பண்ணுதுன்னா ரொம்பவே பவர் எஃபிஷியண்ட்டாக இருக்குது. ஸோ எனக்கு பர்ஃபார்மன்ஸ் ஒரு மேட்ரே இல்லை, அதாவது கேம்லாம் நான் பெருசாக ஆட போகிறதே இல்லை, ஹார்ட் கோர் கேம்ஸ்லாம் நான் போனதே கிடையாது ப்ரோ, மீடியா மட்டும் தான் prime. So phone calls media அப்படிங்கிறவங்களுக்குலாம் எப்பயுமே இந்த மாதிரியான செவன் சீரிஸ் எஸ்ஓசி, அது மாதிரி டிமென்சிட்டியில் வந்து செவன் ஆர் எயிட்டு சொல்லலாம். அது மாதிரி எக்ஸினோஸில் வந்து இந்த one four eight zero one five eight zero இந்த மாதிரியான சிப்லாம் வந்து அவங்களை சாட்டிஸ்ஃபை பண்ணிடுங்கிறது தான் யதார்த்தம். ஸோ அதை இன்றைக்கி வீடியோவில் நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம்.
பச்சை கலர்.
நல்ல கலர்.
இதோட விலை எவ்வளோ போட்டிருக்குன்னா
ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய் மட்டுமே. ம் அதான் அதோட ப்ரைஸு.
அதில் எம்ஆர்பி தான் போட்டிருக்கு.
ஆனால் என்ன ப்ரைஸ் கோட்ஸ் விற்கிறாங்க? ஃபார்ட்டி டூவா? Twelve two fifty six.
Twelve two fifty six எவ்வளோக்கு விற்கிறாங்க அப்படின்னா நாற்பத்தேழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போதுக்கு விற்கிறாங்க.
ம் okay, S A R values less than one point சிக்ஸா?
நாற்பத்தெட்டாயிரம். அது வந்து உள்ளே தான் போட்டிருக்கோம்.
ஓகே ஓகே.
சாம்சங் ஒரு காமெடி. ஸோ இதுலேயே வந்து எல்லா ஸ்பெக்ஸும் போட்டிருங்க. தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் நிட்ஸ் வந்து ஹெச்பிஎம் மோடில் இருக்குது.
ம் ம் ம்
I P six seven water ratings, Victus plus வந்து ப்ரொடெக்ஷன் இருக்குது. லோ நாய்ஸ் நைட் ஃபோட்டோகிராஃபியா. ஸோ கேமரா செட்டப் வந்து அதே தான்.
ஓமா.
ஸ்க்ரீன் சைஸ் வந்து கொஞ்சம் ஸ்லைட்டாக கொஞ்சம் பெருசாக இருக்குது.
Okay,
Fifty M P, twelve M P, அதே five MP Macro.
five M P. Okay
ஃப்ரண்ட்டில் வந்து டுவெல் எம்பி இம்ப்ரூவ் ஆகிருக்கு.
ஓகே,
ஸோ அப்டேட்ஸும் போட்டிருக்காங்க. Six generation O S update, six years security update.
security patch. Okay,
So இதெல்லாம் போட்டிருக்கு. சார் வேல்யூ வந்து உள்ளே இருக்கும்,
நம்ம ஃபோனில் தான் அப்படியே நீ ஸ்டாராக ஜீரோ போட்டோன்னா வந்துருமே.
உள்ளே இருக்கும். இந்த இது இதுலேயும்
அப்புறம் வேறு எதுவும் கிடையாதுங்க. உள்ள பேப்பர் ஒர்க் இருக்குது, அப்புறம் சிம் எஜெக்டர் ட்ரே இருக்குது, சி டூல் இருக்குது, அப்படி தாங்க. அப்புறம் okay cable
cable sir value இந்த வாட்டி இன்க்ரீஸ் ஆயிருக்குங்க. One point three two five ஆயிருக்கு.
three two five
போன வாட்டி ஒன் பாயிண்ட் ஒன் சம்திங் இருந்துச்சு.
அந்த மாதிரி இருந்தது.
ம் ஃபோனோட டிசைன் பார்த்திங்கன்னா அதே மேட் ஃபினிஷ் தாங்க இருக்குது.
ஆ
ஸோ அதே aluminium brushed aluminium finish metal body தான் இருக்குது.
பின்னாடி கேமரா மாறி இருக்கு. ம்
கேமராவில் வந்து இந்த இடத்துல ஒரு ஹவுசிங் மாதிரி கொடுத்துட்டாங்க.
ம்
ஆனால் கேமரா சென்சார்ஸ் எதுவும் சேஞ்ச் ஆகலை. அதே ஐம்பது எம்பி அல்ட்ரா வைடு ப்ளஸ் அஞ்சு எம்பி மேக்ரோ அதே தான் இருக்குது.
அந்த அல்ட்ரா வைட ஒரு பதிமூணு எம்பி இல்லாட்டி அதையும் ஒரு ஐம்பது எம்பி கொடுத்துருந்தா க்ரேஸியாக இருந்திருக்கும் இந்த பட்ஜெட்டில்.
அதை மாற்ற மாட்டாங்களே. ஆ ஃப்ரண்ட்டு கேமரா வந்து மாறிக்குங்க. ஃப்ரண்ட்டில் வந்து புது டெல் எம்பி சூப்பராக இருக்குது.
டுவெல் மெகா பிக்சல். Super super.
So அதே சென்சார் தான்,
அப்போ இந்த எஸ் டுவெண்ட்டி ஃபைவ் சீரீஸில் இருக்கிற அந்த டுவெல் எம்பியோ இல்லாட்டி கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு வருஷம் முன்னாடி ஓகே
தெரில, ஆனால் நல்லா இருக்குது. குவாலிட்டி வந்து ஃப்ரண்ட் கேமரா அந்த தேர்ட்டி டூ எம்பியோட எவ்வளவோ பெட்டராக இருக்குது ஃப்ரண்ட் கேமராவில். ஸோ உங்களுக்கு பெசல்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா பாட்டம் பெசல் ஆனாலும் காம்படிஷனோட அதிகமாக தான் இருக்குது.
சூப்பர் சூப்பர். ரெடியூஸ் பண்ணியிருக்காங்க, கொஞ்சம் பெருசு தான். ஆமாம், இவர் பெசல்னா என்னன்னு தெரியுமா?
ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தெரிஞ்சுக்கணுமா? நல்ல டிவைஸ் தான் எயிட்டு, ஆனால் அந்த பெசல் மட்டும் கொஞ்சம் அசிங்கமாக இருக்கும். சரி ஓகே, இதோட நைன் நைன் நல்லா இருந்தது நிஜமா. ஆனால் இந்த டிசைன் வந்து கையில் பிடிக்க நல்லாயிருக்கும். ரைட்டு ஓகே. ம் ம்
இது கையில் பிடிக்க சூப்பராக இருக்குது. ஸோ திக்னஸும் வந்து கம்மியாக செவன் பாயிண்ட் ஃபோர் எம்எம் தான் வந்து திக்னஸ் இந்த வாட்டின்னு போட்டிருக்காங்க.
ஆனால் இந்த கேமரா பம்பு சேர்க்கல போல இருக்குது, அது ரெண்டு வீட்டு தள்ளி போகுது.
கேமரா பம்பு சேர்க்காம. ஆனால் இந்த இடத்துல இது வைக்கிறதுனால இங்கெல்லாம் டஸ்ட்டு படியுது பாருங்களேன்.
ஆ ஆமாம் உண்மைதான், அதான் தெரியுதே டெஸ்ட்டு தகிட தகிடன்னு தெரியுதே
இங்கே உட்காந்து சின்ன இதை வச்சு க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கணும். இந்த மாதிரி சில பிரச்சனைகள்லாம் வந்து இருக்குது.
ஒரு ஒருத்தரையும். ஆ பழைய டூத் ப்ரஷ் தான் யூஸ் பண்ணிக்க வேண்டியதான். ரைட்டு. ஆ
ஸோ டிஸ்பிளே பிரைட்னஸ் வந்து இந்த வாட்டி இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க.
போன தடவை தௌசண்ட் நிட்ஸோ
ஆ ஆ போன வாட்டி கம்மியாக தான் இருந்துச்சு. இந்த வாட்டி ஹை பிரைட்னஸ் மோடில் வந்து thousand two hundred நிட்ஸ்ன்னு போட்டிருக்கு.
two hundred nits வரைக்கும் போகுது.
அது தவிர ஹெச்டிஆரில் இன்னும் இம்ப்ரூவ் ஆகும்.
ஏன் வச்சு பில்டு குவாலிட்டி சைடு ஃப்ரேம் வந்து மெட்டலு, பேக் வந்து கிளாஸு.
ஆ
ஓகே. இப்போ டிஸ்பிளே நீ தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் நிட்ஸ்ன்னு சொல்லிட்டு அவுட்டோர் விசிபிலிட்டி எப்படி இருந்தது?
ம் நல்லா சூப்பராக இருந்துச்சு.
சூப்பராக இருந்துச்சா?
ஆ
பரவாயில்ல. அப்போது இந்த ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் hundred nits இது நான் அதனால தான் அடிக்கடி மென்ஷன் பண்ணுறேன்.
ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லாம் வந்து ஹை பிரைட்னஸ் மோட் கிடையாது, HDR.
அதான் high bright ஹை பிரைட்னஸ் மோடு.
High brightness mode வேறு, ஹெச்டிஆர் வேறு. நிறைய பேர் சொல்லவே மாட்டாங்க.
ம்
ஹெச்பி ஹை பிரைட்னஸ் மோட் என்னென்னு சொல்ல மாட்டாங்க. சன்லைட் லெஜிபிலிட்டி வந்து உங்களுக்கு பீக் பிரைட்னஸ் வேறு, இது வேறு.
சொல்ல மாட்டாங்க. ஏன்னா இப்போது நான் நிறைய ஃபோன்ஸ் பார்க்குறேன், ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்னு சொல்கிற ஃபோன்லாம் கூட இந்த சன்னுக்கு நேராக அந்த சன்லைட்டில் எடுத்துகிட்டு போனால் அதே thousand two hundred thousand three hundred தான் வருது, அதுக்கு மேலே போகுது.
இதோ இந்த ரியல்மி அதே தான், P three pro, P three ultra அதெல்லாம் இந்த அளவுக்கு வராது.
ம் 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 அதான் அது என்ன ஆகும்னா உங்களுக்கு வெயிலுக்கு போனதுமே டிஸ்பிளேயோட பிரைட்னஸ் அவ்வளோ அதிகமாகாது.
ஆ
ஏன்னா ஸ்க்ரீன் பர்ன் ஆக வாய்ப்பு இருக்குது, நிறைய பிரச்சனை வரும், அதனால் கம்மி பண்ணிவிடுவாங்க. அப்புறம் நெட்ஒர்க் எப்படி வச்சு அதான் மெயினாக உன்ட்ட கேட்கணும்னு நினச்சேன். எக்ஸினோஸ் வேறு.
இங்கே வருதுங்க, இங்கே வந்து ஃபைவ் ஜி வருது.
ம் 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 ஆமாம்,
ஆனால் சில இடத்துல எங்கள் வீட்டில் ஒரு கொஞ்சம் தூரம் போனாலே வந்து சில ஃபோன்ஸ்லாம் வந்து ஃபைவ் ஜி இருக்கும்.
இங்கே வந்து ஃபைவ் ஜி அதான் ரெண்டு சிம்மில் ஒரு சிம் இப்போ ஜியோ தான் ஃபைவ் ஜியா?
ஜியோ வந்து ஃபைவ் ஜி ஃபைவ் ஜி விவோஎன்ஆர்லாம் வந்து இருக்குது.
Okay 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 okay.
so அது பிரச்சனை இல்லை. இங்கே இந்த உங்களுக்கு யூஸ்வலாக கிடைக்கிற ஃபைவ் ஜி இடத்துல இருக்கும்.
ம்
ஆனால் சில இடத்துல வந்து ஃபைவ் ஜி
ஆனால் நெட்ஒர்க்கே இல்லாமல் டெட் ஸ்பாட் மாதிரி எங்கேயா மாட்டிக்கிட்டியா வச்சு எப்பயாவது?
அப்படிலாம் ஒன்றும் இல்லை, அப்படிலாம் அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
அப்படி இந்த கால் கட் ஆகிற மாதிரி. Okay okay.
Network நல்லா இருக்குது, ஆனால் இன்னும் நல்லா இருக்கலாம்.
ம் ஓகே ஓகே.
இந்த ப்ரைஸிங்க்கு வந்து பெட்டராக இருக்கலாம்.
இப்போது ஒரு சிலர் இந்த பேட்டரி ப்ரிசர்வ் பண்ணுறதுக்காக, ஏன்னா இதில் ஃபைவ் தௌசண்ட் எம்ஏஹெச் இருக்குது, இருந்தாலும் அதை ப்ரிசர்வ் பண்ணுறன்ற பேரில் ஸ்மார்ட் ஃபைவ் ஜி இல்லாட்டி ஃபோர் ஜி வச்சுப்பாங்க தெரியுமா? அதெல்லாம் வச்சா பிரச்சனை வருமா இதில்?
ஆ அதெல்லாம் வச்சு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இயர்பீஸ் வால்யூம்,
இயர்பீஸ் வால்யூம் நல்லா தான் இருக்குது.
ம் ஸ்பீக்கர்ஸு, அந்த haptic feedback
அப்புறம் ஸ்பீக்கர் குவாலிட்டியும் நல்லா தான் இருக்குது. haptic feedback okay, நல்லா தான் இருக்குது.
பரவாயில்ல, சாஃப்டாக இருக்குது, நல்லா இருக்குது, ஆனால் சாஃப்டாக இருக்குது. இதே அந்த நத்திங்லலாம் நல்லா டீப்பாக இருக்கும்.
ஓப்போ
ஆ ஓப்போலலாம் சூப்பராக இருக்கும். ஒன் ப்ளஸ்லாம் ஒன் ப்ளஸ் தேர்ட்டின் ஆர்லாம் எங்கேயோ இருக்குது. இது பக்கம் இது இது அது பக்கத்தில் கூட வராது.
ஓகே.
சூப்பராக இருக்கே.
சாம்சங் கிட்ட இருக்க ஒரே ப்ளஸ் பாயிண்ட் இதுதான். ஆனால் இந்த ப்ளஸ் பாயிண்ட்டோட சேர்ந்து ஒரு மைனஸ் பாயிண்ட்டும் இருக்குது.
இத்தனைக்கும் செவன் டுவெண்ட்டி பியில் தான் இருக்கும்.
குறுக்கால கோடு ஏதாவது விழும்.
சரி, ஃபோர் கே ப்ளே பண்ணி பார்ப்போம்.
ம் ம் தாங்கணும் தாங்கணும் தாங்குதே.
எக்ஸினாஸ் தாங்குதான்.
அப்போது Dimensity eight three five zero stutter ஆச்சு வச்சா ஃபோர் கே டூ கே போடும்போது இது அசால்ட்டாக ஹேண்டில் பண்ணிட்டு போகுது. அதான் அந்த டூ ஒன் டபுள் ஜீரோங்கிறாங்களே, அதுதான் two one double zero to two two double ஜீரோக்கு இடையில வருது அப்படிங்கிறாங்க. நைன் லேக் வருதா ஸ்கோரு?
ம் ஆமாம், இதான் செவன் ஜென் த்ரீயோட இதுவாக இருக்குது, பெட்டராக இருக்குது. செவன் ப்ளஸ் ஜென் த்ரீ அளவுக்கு கிடையாது.
இது எப்படி வச்சா இருக்குது? இது கேட்கணும்னு நினச்சேன் வச்சா. ஆக்சுவலாக என்பியூ பற்றி எதாவது போட்டிருந்தாங்களா அவங்க வெப்சைட்டில்?
ம் போட்டிருந்தாங்க.
Okay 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 okay
fourteen tops ஏதோ போட்டுருந்துச்சு. என்பியூ நல்லா இம்ப்ரூவ் ஆயிருக்கு. என்பியூ இம்ப்ரூவ் ஆயிருக்கு. சிபியூ, ஜிபியூ, என்பியூ எல்லாமே வந்து ஒன் ஃபைவ் ஜீரோவோட இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் இருக்குது.
ஓகே. ஸோ அப்போ அதுதான் நம்ம பேசிகிட்டு இருந்தோம்ல, நம்மலாம் வந்து இந்த எந்தோசியஸ் கேட்டகரியில் வரோம் அப்படின்னும் போது நம்ம இருக்கலே பெஸ்ட்டு ஸ்பெக் வேணும் அப்படி இப்படி யோசிப்போம். பட் இந்த கேஷுவல் யூசர்ஸ் கன்சியூமர்ஸ் இருப்பாங்களே, அவங்கள இது வந்து நல்லா சாட்டிஸ்ஃபை பண்ண வாய்ப்பு இருக்காங்கிறது தான் நம்ம மோட்டிவ். அதை தான் இந்த வீடியோவில் நம்ம கண்டே பிடிக்கணும் நம்ம மாதிரி தான்.
நல்லா லவுடாக இருக்கா?
ஆமாம், டாப்பும் கொஞ்சம் பரவாயில்லாம இருக்குது. டாப்பில் நல்லா தான் இருக்குது இயர் பீஸ் வழியா. பேசாமல் இவங்கெல்லாம் பாட்டம்ல ஏன் ஒரு ஸ்லிட்டை கொடுத்து ஃப்ரண்ட் ஃபயரிங்காக மாற்றக்கூடாது? எல்லாருமே அதை ட்ரை பண்ணலான்னு தோணுது பாட்டம் ஃபயரிங்காக கொடுத்ததுக்கு.
நல்லா இருக்குங்க. ஆனால் இந்த ப்ராக்சிமிட்டி வந்து வர்ச்சுவல் ப்ராக்சிமிட்டி அப்படின்னு போட்டிருக்கு.
ம் என்ன வாட்ஸா சொல்கிற? இந்த இந்த பட்ஜெட்லையா? இது நார்மலாக போக்கோ தான் தைரியசாலியாக பண்ணிகிட்டு இருப்பான்.
ம் சில பேர் கம்ப்ளைண்ட் பண்ண நான் பார்த்தேன், எனக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. ஆனால் சில பேர் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாங்க, ஃபோன் யூஸ் பண்ணுறவங்க வந்து வர்ச்சுவல் ப்ராக்சிமிட்டி அந்த அளவுக்கு பெஸ்ட்டாக இல்லை காலுக்கு, திடீர்னு ஸ்க்ரீன் ஆன் ஆகுது அப்படின்னு போட்டிருந்தாங்க.
ம் ஏங்க நோட் பண்ணிக்கோங்க, கானில் இது வந்து ஒரு முக்கியமான கான்.
ம்
யாருக்கெல்லாம் ஃபோன் கால்ஸ்க்காக இந்த ஃபோன் வேணும், அதுவும் ஃபோன்லேயே தான் ஃபோன் கால் பேசுவேங்கிறாங்களா?
எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
இல்லை இல்லை, நோட் பண்ணிக்க சொல்கிறோம்.
எல்லாருக்கும் இந்த பிரச்சனை வருமா அப்படின்னு
இப்போ எனக்கெல்லாம் எப்படி தெரியுமா சார், மோஸ்ட்டாக நான் கால்ஸ் போகிறதா இருந்தாலே ரேராக தான் நான் வந்து டேரெக்டாக ஃபோனில் பேசுவேன். மற்றபடி ninety percent of the calls வந்து ஹெட்ஃபோன்ஸ் தான். ஸோ அதனால் எனக்கு அந்த ப்ராக்சிமிட்டி ஒரு பிரச்சனையாகவே இருக்காது. கால் அட்டன் பண்ணிட்டு நான் லாக் பண்ணி பேக்கெட்டில் போட்டு போயிட்டே இருப்பேன். ஸோ அது டிபெண்ட்ஸ், இப்போ யார் யார் இந்த மாதிரியான யூசருங்கிறத பொறுத்து.
ஸோ என்எஃப்சி அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து அவுட் ஆஃப் the box வந்துடும், பிரச்சனை கிடையாது.
ஆ டேப் டு பே வந்துடும் இப்போ.
இது அந்த கீழே ஆன் பண்ணாலே இந்த இதெல்லாம் வந்துடும் அவங்களோட இது Samsung wallet.
ஆ ஓகே, Samsung wallet.
So கேமராவுக்கு போனீங்க அப்படின்னா அல்ட்ரா வைட் இருக்குது, one X, two X, four X, ten X, ten X வரைக்கும் வந்து மேக்ஸிமம் இருக்குது.
ம் ம் பாயிண்ட் ஃபைவ் ம் ten X வரைக்கும் இருக்குது. ஓகே ரைட்டு. ஓகே,
மற்றபடி உங்களுக்கு pro mode, night mode, food, இந்த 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 தண்டு ஃபைவ் எம்பி மேக்ரோ இதெல்லாம் வந்து வந்துடும்.
இந்த மோர் ஆப்ஷனில் எப்பயும் இருக்கிற மாதிரி இருக்குது. ம் தண்டை ஃபைவ். ஓகே, ப்ரைமரி சென்சர்லேயே டூ பாயிண்ட் ஃபைவ் எக்ஸ் போய் மேக்ரோ எடுத்துகிட்டு போயிடலாம்.
சத்தியமாக அது எது கொடுத்தாங்கன்னு தெரியல, கேவலமாக இருக்குது.
உண்மைதான்.
ஆனால் உங்களுக்கு நீங்கள் ஃப்ளாக்ஷிப் அளவுக்குலாம் நார்மல் கேமராவில் மேக்ரோ எதிர்பார்க்குறீங்க. எஸ் டுவெண்ட்டி ஃபைவ்ல வேறு லெவலில் இல்லை, மெயின் கேமராலே வேறு லெவலில் ஃபோக்கஸ் பண்ணி எடுத்துச்சுல.
ஓகே ஓகே, ஆ நல்லாயிருக்கும் நல்லாயிருக்கும் நல்லாயிருக்கும்.
ஆனால் இதில் வந்து அந்த அளவுக்குலாம் மேக்ரோ எடு எதிர்பார்க்க முடியாது.
ஓகே,
ஆனால் இவங்க வந்து ஃபோர் கே கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டில் தேர்ட்டி கொடுத்துருக்காங்க, ரியரில் வந்து நான் ஃபோர் கே தேர்ட்டி கொடுத்துருக்காங்க.
ரியர்லேயும் தேர்ட்டியா? Okay okay. ஆ ம்
so ஆனால் உங்களுக்கு ஹெச்டிஆர் அப்படின்ட்டு அதில் போட்டிருக்கு.
ம்
ஆனால் இங்கே செட்டிங்ஸில் போய் பார்த்தா ஹெச்டிஆர் வரவே மாட்டேங்குது. அதான் தெரில எனக்கு எப்படின்னு. இப்போ பாருங்கள், ஆட்டோ ஹெச்டிஆர்னு ஒன்று இருக்குது.
ஆ டிசேபிள் ஆகிடுது.
இது என்னென்னு இது என்ன கேட்டால் not available with current mode or front கேமரான்னு போட்டிருக்கு.
கரெக்டு, உள்ளே போனாலே.
எந்த மோடில் தான் நான் வைக்கிறது?
இல்லாட்டி ஒரு வேளை வந்து அதுவே ஆட்டோ எஃபிஎஸ் மோடுக்கு போகும் போல் நம்ம யூஸ் பண்ணும்போது.
என்ன என்ன வேணா தான் ஃபுல் ஹெச்டியில் கூட வச்சுருக்கேன்.
இப்போ போகுமா? ஆ
ஃபுல் ஹெச்டியில் போனாலும் அதே இது இந்த மாதிரி இதுவாக தான் இருக்குது. ஆட்டோமேட்டிக்காக அதுவே எனேபிள் ஆகிடுமா ஹெச்டிஆர்?
அதுவே கிக்கின் ஆகிக்கும் போல். அப்போ ஆட்டோமேட்டிக்காக தலைவனே உள்ளே வந்துட்டு இது ஹெச்டிஆர் சுச்சுவேஷன் நான் வரேன் அப்படின்னு சொல்லி வரும் போல்.
எனக்கு தேவையில்லைங்க, ஆஃப் பண்ணுங்கன்னா என்ன பண்ணுறது?
அது ஆஃப்லாம் பண்ண முடியாதுங்க. ஒரு தடவை ஆன் பண்ணிட்டு ஆன்லேயே தான் இருப்பேன் அப்படின்னு.
ஸோ போர்ட்ரேட்ஸ் வந்து நல்லா இருந்துச்சுங்க. சாம்சங் எப்பயுமே வந்து போர்ட்ரேட்ஸு அந்த எஃபெக்ட் மாற்றுறது, இது மாற்றுறது அதெல்லாம் வந்து வச்சுருவாங்க.
நல்லா இருந்ததா? சூப்பர். ஓகே ஓகே. வீடியோகிராஃபியும் ஜாலியாக யூஸ் பண்ணலாம். ஃப்ரண்ட் அண்ட் பேக் வீடியோவில் ட்ராவல் பண்ண முடியும் ஃபோர் கே எடுத்துக்கிட்டு. இதை தான் காமேஷ் ப்ரோ சொல்லிக்கினே இருப்பார். நான் ஆ
சாம்சங் கிட்ட மட்டும்தான் இந்த மாதிரி வெர்சடைலாக வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு போட்டிருக்காங்க.
செம, அது ஒன்று.
Four K thirty F P S video sample A fifty six one எக்ஸில் இருக்குது. இது வந்து ultra wide zoom option up to ten X வரைக்கும் இருக்குது. ஃப்ரண்ட் கேமரா டைனமிக் ரேஞ்ச் பரவாயில்ல, பின்னாடியும் தெரியுது, ஃபேஸும் ஓரளவுக்கு தெரியுது. ஸ்டெபிலைசேஷன் டிஃபால்ட்டில் தான் இருக்குது. நான் இருக்கேன் ஒன் எக்ஸ் போய்க்கிறேன். குவாலிட்டி நல்லா தான் இருக்குது. ஃபோக்கஸ் ஃபோக்கஸ் நல்லாவே ஆகுது. So battery life, ஸோ பேட்ரி வந்து அதே ஐயாயிரம் எம்ஏஹெச் தான் இருக்குது.
ம் ஓகே.
ஸோ எந்த சேஞ்சுமே இல்லை. ஸோ எனக்கு வந்து கிட்டத்தட்ட
சின்ஸ் லாஸ்ட் அதை தூக்கி விடுவச்சா பழசு வரும் பாரு, பழைய டேட்டா.
டுடேவா
ஓ டுடே தான் வருமா?
எஸ்டர்டே
எஸ்டர்டே காணோம் பாவிகளா.
ம் ஸோ எனக்கு வந்து ஒரு அஞ்சு அஞ்சரை மணி நேரம் வருது ஸ்க்ரீன் டைம்.
ஆ
இதோ இதோ இருக்குங்க.
டூ டேஸ் வரும்னு போட்டிருக்கு பாரு நீ யூஸ் பண்ணதுக்கு அதுக்கும்.
ஆமாம், எனக்கு வந்து டூ டேஸ் வருது.
ம்
ஆனால் அதே மாதிரி தான் இருக்குது, இப்போ எந்த சேஞ்சுமே இல்லை. ஒன் ஃபோர் எயிட் ஜீரோக்கும் ஒன் த்ரீ எயிட் ஜீரோக்கும் பயங்கரமான ஒன் ஃபைவ் எயிட் ஜீரோக்கும் one four eight zero அதே ஐயாயிரம் எம்ஏஹெச் தான் இருக்குது.
சேஞ்சஸ் எதுவுமே one four eight ஜீரோக்கும்
ஸோ மேபி கொஞ்சம் நான் ஒன் வீக்காக யூஸ் பண்ணுறேன், மேபி டைம் எடுக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ம் பவர் எஃபிஷியண்ட்டாக மாறின மாதிரி இருக்கோ?
ஸோ இங்கே பாருங்கள், இது டூ அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் வந்து இதுன்னு போட்டிருக்கு.
சரி ஓகே. ஆனால் பரவாயில்ல.
ஸ்க்ரீன் ஆஃப் டைம் வந்து டுவெண்ட்டி ஒன் ஹவர்ஸ் அப்படின்னு போட்டிருக்கு.
இல்லை எக்ஸ்பெக்டட் டைம் வந்து டூ ஹவர்ஸ் சம்திங் போட்டிருந்தது. அப்பயே தெரிஞ்சு போச்சு இது பயங்கரமான பேட்டரி லைஃப்னு.
ம்
ஓகே. அதே சமயம் ஒன் you எப்படி வச்சிருக்கு ஓவராலாக?
ம் நல்லா தான் இருக்குது. எனக்கு பக்ஸ் எதுவும் நான் ஃபேஸ் பண்ணல.
ஆனால் இன்னும் கூட அந்த குட் லக் கொஞ்சம் இன்னும் என்ரிச் ஆகணும்ல.
குட் லாக் கடுப்பேற்றுது. இந்த இந்த இதை தூக்கிறதுக்காக குட் லாக் நான் த நாவ் ஸ்டார்லாம் ட்ரை பண்ணேன், அதெல்லாம் இல்லவே இல்லை உள்ள.
ம் ம்
ஸோ
அதான் இது எப்படின்னா அவசரத்தில் இவங்க என்ன பண்ண மாதிரி இருக்குன்னா, எல்லா எஸ் டுவெண்ட்டி ஃபைவ் சீரிஸ்க்கும் சரி, இதே மாதிரி இந்த ஏ ஃபிஃப்டி சிக்ஸ்க்கும் சரி, நான் ஒன் ஏ செவன் கொடுத்துட்டேன மாதிரி கொடுக்குறாங்களே தவிர பார்க்க போனால் இதுவும் பீட்டா தான். அதை வெளில அவங்க டிஸ்க்ளோஸ் பண்ண முடியாது. அதனால் இது பீட்டா மாதிரி தான் இருக்குது.
அப்புறம் அட்வான்ஸ் ஏஐ ஃபீச்சர்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து இதில் இருக்காது.
ம்
எஸ் சீரீஸில் இருக்கிற ஏஐ ஃபீச்சர்ஸ்லாம் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா வந்து அதெல்லாம் கிடையாது. உங்களுக்கு நார்மல் ஏஐ ஃபீச்சர்ஸ் பிக்ஸ்பி இருக்கும், இன்டெலிஜென்ட் ஃபீச்சர்ஸ்னு போட்டிருப்பாங்க. ஸோ ஆப்ஜெக்ட் எரேசர், இமேஜில் வந்து ஆப்ஜெக்ட் எரேசர் இருக்கும்.
ஓகே.
ஆனால் அந்த மாதிரி ஏஐ ஆ அது கிடையாது.
ஓ, ஜெனரேட்டிவ் ஏஐ கிடையாது. ஓகே.
வெறும் ஆப்ஜெக்ட் வந்து எரேஸ் பண்ணி இதுக்கு முன்னாடியே இருந்த மாதிரி தான், போன வாட்டி இருந்த அதே இதுதான் இருக்குது.
ம் ம்
அப்புறம் auto trim, video auto trim, A I select, இந்த மாதிரி சின்ன சின்ன ஏஐ ஃபீச்சர்ஸ் தான் இருக்கும்.
ம் super super.
ஸோ அந்தளவுக்கு பெரிய ஏஐ ஃபீச்சர்ஸ்லாம் வந்து உங்களுக்கு கிடையாது.
Okay, multi window for all apps.
So இந்த மாதிரி கேம் பூஸ்டர் செட்டிங்ஸு இதுலேயே வந்து ஒன் டுவெண்ட்டிலாம் போகும் அப்படின்னு போட்டிருக்காங்க.
ம் ம்
கேமிங்க்கு வந்து ஒன் டுவெண்ட்டி ஹெர்ட்ஸ் அப்படின்லாம் போட்டிருக்கு.
ம்
ஆனால் பி பிஜிஎம்ஐ இந்த மாதிரி கேம்ஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு சிக்ஸ்டி தான் வருது.
போகும். Right right.
அவங்க வந்து ஒன் டுவெண்ட்டின்லாம் போட்டு நிறைய பேர் இப்போ எயிட் நைன்ட்டியே கொடுக்குறாங்க.
ஆமாம், நீ வேறு வட்சா ஷாமி டுவெல் ப்ரோலலாம் நைன்ட்டிலாம் அசால்ட்டாக சப்போர்ட் பண்ணும்.
இவங்க இதில் வந்து அந்தளவுக்கு
ஆனால் ஃபோன் வந்து சிக்ஸ்டிலே ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுதான். ஃபோனே ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிக்குதான், சிக்ஸ்டி மேலே போடாது படா அப்படின்னு.
பர்ஃபார்மன்ஸ் இஷ்யூஸ் வந்து எதுவும் இல்லை.
ஓகே,
ஸோ நார்மல் யூசேஜுக்கு பிரச்சனையே இல்லை. இதில் கூலிங்லாம் வச்சுருக்குன்ட்டு இதுலேயே போட்டுருந்துச்சு, அவங்க அஃபிஷியலாக எதுவும் சொல்லலை. ஆனால் கூலிங் வந்து எஸ் டுவெண்ட்டி ஃபைவ் ப்ளஸ் அளவுக்கு பெரிய கூலர் இருக்குது அப்படின்ட்டு யாரும் போட்டிருந்தாங்க.
அவங்க சொல்கிறாங்க. ஆனால் நான் ஒரு இமேஜ் பார்த்தேன், கரெக்ட் நீ சொல்கிற மாதிரி டேர் டவுன் இமேஜ் ஒன்று பார்த்தேன். ஃபிஃப்டி ஃபைவோட ஃபிஃப்டி சிக்ஸில் கூலிங் பெருசாக இருக்குன்னு பார்த்தேன்.
ஆ ஆ எஸ் டுவெண்ட்டி ஃபைவ் ப்ளஸ் அளவுக்கு கூலிங் வந்து இம்ப்ரூவ் பண்ணி கிட்டத்தட்ட அந்த அளவுக்கு வந்து கூலிங் இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க.
ஓ, ஆனால் இந்த ஃபோன் சூடாச்சா உனக்கு?
சூடெல்லாம் ஆகலை.
ஆகவே இல்லை இல்லையா?
வீடியோ எடுக்கும்போது கூட சூடாகலை, நார்மல் யூசேஜ் கூட சூடாகலை.
பரவாயில்ல. ஸோ அதுதான் பெரிய ப்ளஸ்ஸுங்க. நிஜமாவே நான் சொல்கிறேன், ஃப்ளாக்ஷிப் ஃபோன் சொல்லிட்டு ஒன்று வாங்கிவிட்டு கேமரா ஆன் பண்ணோன்னே தக தகன்னு அதை கொதிக்கும் போது என்னதான் அவுட்புட்டில் கேமரா நல்லா இருந்ததுன்னா சந்தோஷம்னு வச்சுக்கோங்களேன்.
கேமிங் ஆடும்போது கண்டிப்பாக ஆப்வியஸ்லி சூடாகும்.
இந்த சூடெல்லாம் தாங்கி தான் அந்த ஃபோட்டோ நான் வாங்குறேன்னு நினச்சிக்கலாம். பட் இது மாசு இல்லை, சூடே ஆகாதுன்னா. அடுத்து நான் கடைசியாக கேட்கணும்னு நினச்சது தான் forty five watt twenty five watt இது எப்படி இருந்தது?
ஃபார்ட்டி ஃபைவ் வாட்டுக்கும் டுவெண்ட்டி ஃபைவ் வாட்டுக்கும் அதிக சேஞ்ச் எதுவும் இல்லை.
ம்
எனக்கு தெரிஞ்சு போன இதே அதிகமாக சார்ஜ் ஆச்சுன்னு நினைக்கிறேன். ஸ்பீடாக சா சார்ஜ் ஆன மாதிரி ஒரு ஃபீலிங்கு.
வேமாவா? ஓகே.
ஸோ இதில் வந்து இன்னும் ஒரு பத்து நிமிஷம் கட் பண்ணலாம், அவ்வளோதான். அது அரை மணி நேரத்தில் ஐம்பது பர்சன்ட் ஆச்சுன்னா இது வந்து இருபது நிமிஷத்தில் ஐம்பது பர்சன்ட் ஆகும். அது ஒரு ஒன்றே கால் ஒன்றரை மணி நேரம்னா இதில் வந்து ஒரு ஒன்றே கால் மணி நேரம் ஆகும்.
ஸோ இதாங்க நிலவரம். ஸோ ஆக மொத்தம் அப்போது ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் ஆஸ்பெக்டில் சொன்னேன்.
இதில் வேறு நாற்பத்தஞ்சு வாட் சார்ஜர் வந்து விலை அதிகம்.
ஆ
ஆ இருபத்தஞ்சோட.
ஆமாம்மா, அது அதிகம்.
ஆ
நீ சாம்சங் சைட்லேயே வாங்கினேன்னா அந்த ஒரு ஒன் பாயிண்ட் எயிட் மீட்டர் கேபிளோட வரும், அது ஆறு அடி கேபிளோட வரும். அது ஒரு அட்வான்டேஜ் தான். ஆனால் மூவாயிரத்தி ஐநூறுரூவா ஏதாவது கூப்பன் கீப்பன் இருந்து ஆஃபர் இருந்து ரெண்டாயிரம் ரூபாய் கீழே கிடச்சதுன்னா சூப்பர். ஆனால் செம்ம வெயிட்டாக இருக்கும் சார். ஏன் அவ்வளோ வெயிட்டுன்னே புரியாது. சாம்சங்கோட ஃபார்ட்டி ஃபைவ் வாட் பிரிக் வந்து மற்றவங்களோட ஒன் டுவெண்ட்டி வாட் பிரிக் அளவுக்கு வெயிட் இருக்கும் கையில் எடுத்து யூஸ் பண்ணும்போது. சரி ஓகே, இன்றைக்கி வந்து can charger அது இதுன்னு வந்ததுக்கப்புறம் சிக்ஸ்டி ஃபைவ் வாட்டே வெயிட்லெஸ்ஸாக ரொம்ப கம்மியான சின்ன சைஸ்க்குலாம் கிடைக்குது.
இப்போ நிறைய பேர் அஃபிஷியல் சார்ஜர் வாங்குறதுக்கு பதிலாக மற்ற பிபிஎஸ் சார்ஜர்ஸ் வாங்குறாங்க.
ம்
இப்போ சிஎம்எஃப் இந்த மாதிரி இதெல்லாம் வந்து வாங்கிக்கிறாங்க.
உண்மைதான் உண்மைதான்.
ஸோ அது கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம், பிரச்சனை கிடையாது.
மாஸ். ஓகே, இப்போ நீ ஷார்ட்டாக கிறிஸ்பா pros and cons.
Pros and கான்ஸ்னால் கண்டிப்பாக டிஸ்பிளே ப்ரோஸ்ன்னு தான் சொல்லலாம். பிரைட்னஸ்ஸு இந்த மாதிரிலாம் பார்த்தா வந்து ப்ரோவு.
ம்
இதே இந்த பெசல் பார்த்தீங்க அப்படின்னா காம்படிஷனில் வந்து இதோட சின்ன பெசல்லாம் இருக்குது.
உண்மை பாயிண்ட்டு.
ஸோ அதே வந்து காணாவும் எடுத்துக்கலாம்.
ஓகே.
மற்றபடி கேமரா நார்மல் கேமராவுக்கு ஓகே. போன இதை கம்பேர் பண்ணும்போது அதே சென்சார் தான் மெயின் கேமரா.
ம் ம்
ஆனாலும் நல்லா தான் இருக்குது.
ஓகே. ஆனால் காம்படிஷனில் இப்போ உங்களுக்கு ஐக்கூ டுவெல் மாதிரி ஃபோன் இருக்குது அப்படின்றதையும் இந்த இடத்துல நாங்கள் சொல்லிக்கிறோம்.
ஆனால் ஸோ ஃப்ரண்ட் கேமரா சூப்பராக இருக்குது, நிறைய இம்ப்ரூவ் ஆகிருக்கு.
அடுத்து ம் ம் அது நிஜமாக எல்லாரையும் போட்டு தள்ளிடும்.
போன இதை கம்பேர் பண்ணும்போது டுவெல் எம்பி வந்து பெஸ்ட்டாக இருக்குது.
இது வந்து சைனீஸ் ஃப்ளாக்ஷிப்ஸை போட்டு தள்ளும்.
ஆ நீங்கள் ஓப்போ ஐம்பது எம்பின்னு சொல்லிட்டு இருப்பீங்க, அதுக்கு ஈக்குவலாக வந்து இது டஃப் கொடுக்கும் கண்டிப்பாக.
அது வந்து நாங்கள் சும்மா ஜோக்குக்கு சொல்ல, இது ஃபேக்ட்டு. ஆ அது சூப்பர் சூப்பர்.
இந்த பன்னெண்டு எம்பி வந்து
அந்த ஓப்போ அது மாசுங்க, அது ஃப்ளாக்ஷிப் கிடையாது. அதனால தான் நான் ஃப்ளாக்ஷிப் பற்றி பேசினேன். அடுத்து வந்து இப்போ அந்த பேட்டரி லைஃப், பேட்டரி லைஃப் சூப்பராக இருக்கும்.
ம் பேட்ரி லைஃப் வந்து நல்லாயிருக்கு. இன்னும் எதிர்பார்க்குறேன் சாம்சங் கிட்ட. அதே ஐயாயிரத்து ஐயாயிரத்துலேயே சுற்றி ஃப்ளாக்ஷிப்லேயே ஐயாயிரம் சுற்றிட்டு இருக்காங்க. அவங்க எங்கே இதெல்லாம் இம்ப்ரூவ் பண்ண போகிறாங்க?
சரி, ஸோ ஆமத்தம் இந்த ஃபோன் வந்து எந்தூசியாஸ்ட் எல்லாருக்குமே கேட்டான் தீவாலாக இருக்கும்.
So build quality super, build quality super.
ஆ தரமான build quality, correct.
நான் கேஸ் இல்லாமல் தான் யூஸ் பண்ணுறேன்.
ம்
நான் கீழே போடாமல் யூஸ் பண்ணுவேன், அதனால் பிரச்சனை இல்லை. நீங்கள் வந்து கேஸ் வாங்கிக்கணும் கண்டிப்பாக.
கரெக்டு.
ஏன்னா பேக்கில் கொரில்லா சிக்டஸ் ப்ளஸ்லாம் சொல்லுவாங்க, ஆனால் வந்து உடையும்.
ம் கீழே விழுந்தா உடைய தான் செய்யும்.
கிளாஸ் is class.
ஆமாம், கிளாஸ் பிரேக்ஸ். சரிங்க. ஸோ ஆக மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி தான், இது எந்தூசியாஸ்ட்டுக்கான மஸ்ட் பை டிவைஸ் கிடையாது. நமக்குலாம் கேட்டான் தீபாவளி இது ஐயோ அது ஒரு பெரிய கான் தான்.
அப்புறம் அந்த இதுவும் கான் தான், வர்ச்சுவல் ப்ராக்சிமிட்டி சென்சார்.
அது வந்து ஆனால் சப் மறுபடியும் இது வந்து சப்ஜெக்டிவ். நீங்கள் அதிகமாக ஃபோன்ஸ் வந்து டேரெக்டாக ஃபோன்லேயே பேசுவீங்க, டேரெக்டாக காதில் வச்சு தான் பேசுவீங்க அப்படின்னா அது வந்து ஒரு காணாம அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இல்லாத பட்சத்தில் இது ஒரு பிரச்சனையாக வருமானு கேட்டிங்கன்னா கிடையாது. ஸோ ஓவராலாக சொல்ல போனால் கன்சியூமர்ஸ்க்கு மத்தியில் யாரெல்லாம் ஆஃப்லைன் ஸ்டோர்ஸ்க்கு வாக்கிங் போகிறாங்களோ விலை வந்து காணுங்கிறது சப்ஜெக்டிவ் இல்லை, அதை நான் எப்பயுமே சப்ஜெக்டிவாக பார்க்குறேன் சார்.
அப்புறம் விலை விலையும் கான் தான். ஏன் நாற்பத்தாயிரம் விலையை ஏற்றி ரெண்டாயிரரூபா வேறு ஏற்றிருக்காங்க.
அதை தான் இப்போ சொல்ல வந்தேன். நான் ஆஃப்லைன் ஸ்டோருக்குள்ளே போகிறவங்கெல்லாம் பார்த்தோன்னா டேரெக்டாக அதை வாங்கிட்டு போய்கிட்டே இருக்காங்க.
ஆனால் லான்ச் ஆஃபரில் வந்து உங்களுக்கு டூ ஃபிஃப்டி ஒன்றே காசுக்கு வந்து டூ ஃபிஃப்டி சிக்ஸ் தந்தாங்க.
அதாவது one twenty eight pay பண்ணால் டூ ஃபிஃப்டி சிக்ஸ் கிடைக்கும்.
லான்ச் ஆஃபரில் போட்டாங்க, இப்போ போயிடுச்சு.
ம்
ரொம்ப காலம் போட்டு டூ வீக்ஸ்க்கு மேலே போட்டிருந்தாங்க போல அந்த ஆஃபர்.
சரி ஓகே, இந்த மாதிரியான ஆஃபர் வந்து போகும். ஆனால் போன மாதிரி இருக்கும், திரும்பியும் போயிருக்கும். நீங்கள் சாம்சங்கோட அஃபிஷியல் ஸ்டோரில் வாக்கிங் பண்ணிங்கன்னா கிடைக்கும்.
ஆனால் இந்த ப்ரைஸுக்கு எஸ் டுவெண்ட்டி ஃபோர் எஃப்இயே வாங்கிடலாமே, அதில் டெலிஃபோட்டோ இருக்குது.
ம்
இது எதுக்கு வாங்குறது இப்போது?
ஆமாம், இது அதான் சார்
வேணா ப்ரைஸ் பொறுமையாக ப்ரைஸ் கட் பண்ணி ப்ரைஸ் கட் ஆகும்போது வாங்கிக்கலாமே.
இதில் ஒரு சிம்பிள் ஃபேக்ட்டு.
அதுக்கும் இதுக்கும் என்ன தெரியுமா, இதில் வந்து ஸ்லைட்லி பெட்டர் பேட்டரி கெப்பாசிட்டி இருக்குது.
ம்
சார்ஜிங் வந்து நாற்பத்தஞ்சு வாட்டு சார்ஜிங் இருக்குது.
அது கூட விடுவாட் சார், உனக்கு பேட்டரி லைஃப் நிற்கிது, ஹீட் ஆகலைல்ல, அதுதான் இங்கே ப்ரைமு.
ம்
கடைசியில் எண்ட் வந்து என்னன்னா, நான் டெலிஃபோட்டெல்லாம் யூஸ் பண்ணுற ஆளே கிடையாதுங்க, நான் எப்பயாவது சும்மா கேமரா யூஸ் பண்ணுவேங்கிறவங்களுக்குலாம் பேட்டரி லைஃப் ஒரு கீயாக இருக்கும். ரெண்டாவது வந்து ஹீட்டே ஆகாமல் இருக்கிறது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்டாக இருக்கும். நிறைய பேர் அதுக்கு தானே வருத்தப்படுறாங்க. ஏ ஃபிஃப்டி டூ எஸ் எவ்வளோ அற்புதமான phone, A fifty two S, அதை வாங்கி கொடுக்கும்போது பெரியவங்க ஒருத்தவங்க வந்து பயந்து போய் போலீஸ் கேஸ் போடுற அளவுக்குலாம் ஆச்சு. ஞாபகம் இருக்கா? ஒரு கதை கூட சொன்னேனே, எனக்கு ஃபோன் சூடாகக்கூடாதுங்கிறாங்க. ஒரே கண்டிஷன் அதுதான், எனக்கு ஃபோன் சூடாகக்கூடாது, சார்ஜ் போட்டால் என் ஃபோன் சூடாகுதுன்னு கேட்குறாங்க. ஃபாஸ்ட் சார்ஜிங் எல்லாமே ஃபோன் சூடாக தான் செய்யுது, என்ன பண்ணுறது? ஸோ அதெல்லாம் வச்சு பார்க்கும்போது உங்களுக்கு யூஸ் பண்ணும்போது சூடாகாதுங்கிறது ஒரு பெரிய ப்ளஸ் தான். சரி, இதை தாண்டி உங்களுக்கு நீங்கள் already A fifty five use பண்ணுறேன், இல்லாட்டி இப்போ ஏ ஃபிஃப்டி சிக்ஸ் வாங்கிட்டேன் ப்ரோ நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா எப்படி இருக்குங்கிறத மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா தாராளமாக நீங்கள் கேட்கலாம். இன்னொரு கியூ அண்ட் ஏ செஷனில் நம்ம சந்திக்கலாம். ரைட்டுங்க, இதை தொடர்ந்து நம்ம இன்னொரு பதிவில் சந்தி பார்த்துருக்கோம். சிவபரணி பார்க்கலாம்.
சரி.
பை.
வணக்கம் geeks, இது வெறும் நியூஸ் இல்லை, எங்க heart beats. Put the gadgets, put the facts in the technology streets. வணக்கம் geeks, வணக்கம் geeks, வணக்கம். நான் நமக்கு நடுவில் ஒரு கணக்கு இருக்கு. ஸ்மார்ட் கேட்ஜெட்ஸ் அண்ட் ஃபோன்ஸ் மேல வந்த கிறுக்கு. மச்சி உனக்கு அந்த பிராண்ட் இதை பிடிச்சிருக்கு. அதுவா அது வந்து அது வந்து ஒன்னும் பிரச்சனை இல்ல தலைவா. டெக் வாய்ஸ் தமிழ் பார்க்கவா. இன்னும் சுட சுட நியூஸ், வெறும் நியூஸ் இல்லை, எங்க ஹார்ட் பீட்ஸ் தலா.
புது gadgets, புது facts. பிடிச்சிருந்தா ஒன்னும் தப்பில்ல.